Hello friends, welcome to our channel. Monday and Tuesday எடுத்த கிளிப்ஸ் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கட்டில் கீழே வந்து பாக்ஸில் வந்து குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை தான் ஒன்று ஒன்றா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பொண்ணோட ட்ரெஸ் தனியாக, பையனோட ட்ரெஸ் தனியாக, அவங்களோட இன்னர்ஸ் அப்படின்ட்டு எல்லாமே தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த கட்டில் கீழே வந்து பெருக்கிட்டு அது கீழே இருக்கிறது எல்லாமே எடுத்து கட்டில் மேலே வச்சுட்டு ஃபுல்லாக தொடச்சிடுவேன். மார்னிங் இந்த மாதிரி ஃபுல்லாக பெருக்கிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனோன்னா ஈவினிங் வந்தோடனே வீடு தொடச்சிடுவேன். ஏன்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே லேசாக அங்கங்கே ஒட்டடை தெரிஞ்ச மாதிரி இருந்தது, அதையும் மண்டேவே காலையில் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா அடிச்சுட்டு ஃபுல்லாக சுத்தமாக வீடு பெருக்கிட்டேன்னா ஈவினிங் வந்தோடனே வீடு துடைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிற டைமில் இந்த டைமில் இந்த ஒர்க் பண்ணிக்கலான்ட்டு நம்மளே அதுக்கு தகுந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணிக்கிட்டோன்னா அந்த வேலை ரொம்பவே ஈஸியாகிடும். எல்லா வேலையும் ஒரே டைமில் இழுத்து போட்டு செய்யும்போது நமக்கு டைமும் அதிகமாக எடுக்கும், ப்ளஸ் நமக்கு ரொம்பவே டயர்டாகிடும். அதனால் ஒரு நாளைக்கு இவ்வளோ வேலை இருக்குதுன்னும் போது நம்ம காலையில் இதை பண்ணிக்கலாம், ஈவினிங் இது பண்ணிக்கலான்ட்டு நம்ம பிரித்து ஷெட்யூல் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் அந்த வேலை செய்கிற நமக்கு அந்த ஒரு கஷ்டம் தெரியாது, அந்த வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டைமும் ரொம்ப சேவ் ஆகும் நமக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒர்க் போகிறவங்க கேட்டிங்கன்னா எல்லா வேலையும் ஒரே டைமில் செய்ய முடியாது. அப்போ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த டைமிங்கை பிரிச்சுக்கிட்டோன்னா காலையில் இந்த இந்த செஞ்சு வச்சுட்டு போனால் மீதி கண்டினியூஷன் ஈவினிங் வந்து கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ க்ளீன் பண்ணி வச்சிட்டா ஈவினிங் வந்து வீடு துடைக்க ஈஸியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து தொடச்சிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணணும்னா அது ரொம்பவே கஷ்டம். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஆஃபீஸ்லேருந்து வந்தது இப்போ வீடு தொடச்சிட்ருக்கேன். வீடு தொடச்சிட்டு மறுபடியும் இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும். வீட்டில் எல்லோரும் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஃப்ரீயாக cleaning ஒர்க் பார்க்கலாமான்னா முடியவே முடியாது. நம்ம துடைக்கும் போது தான் ஒரு குட்டி இப்படி ஓடும், இல்லை அப்படி ஓடி வருவாங்க. அந்த டைமில் தான் அது மேலே எடுத்துகிட்டு வந்து சைக்கிள் ஓட்டுறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அவங்க ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே முடிச்சிட்டோன்னா சந்தோஷம். அப்படி இல்லைன்னா அவங்கள வச்சுட்டு செய்கிறது பெரிய டாஸ்க்கு தான். என் பொண்ணை வச்சுட்டு கூட செஞ்சிடலாம், ஆனால் என் பையனை வச்சுட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டம். நான் செய்யும்போது தான் எதை செய்யாதன்றனும் வேணும்ட்டே வந்து அந்த வீடு துடைக்கும் போது வீடு பெருக்கும் போது தான் வந்து அந்த குப்பையிலேயே நடக்கிறது. அந்த துடைக்கிறோண்டா வேணான்னாலும் அது மேலேயே ஓடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவான். நம்ம காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து அஞ்சு மணிக்குள்ளே விளக்கேத்திரணுன்னு இருக்கேன். அதுக்காக தான் முன்னாடியே இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ எனக்கு காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏதோ என்னோடய பெரிய குட்டி வந்துட்டாங்க அவங்க ஹோம்ஒர்க்கில் டவுட் கேட்குறதுக்கு. இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே நான் இப்போ அடுத்து இந்த ஒர்க்கை முடிச்சிடணும். ஒர்க் முடிச்சுட்டு நைட் டின்னர் ரெடி பண்ணிவிட்டு இப்போ காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்து பூஜை வேலை முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு அடுத்தது morning breakfast plus lunch ready பண்ணணும். செவன் ஓ கிளாக்குள்ளே முடிக்கணும் அந்த ஒர்க் எல்லாமே. முடிச்சுட்டு நானும் டென் ஓ கிளாக்குள்ளே ஆஃபீஸ் கிளம்பணும்.
மாதிரி காலையில் எழுந்து பண்ணுறேன் அப்படின்னும் போது அந்த டைமில் காலையில் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன்னா என்ன செய்கிறதுன்னு எனக்கு வேலைக்கே ஆகாது. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்றதை முன்னாடி நாள் நைட்டே முடிவு பண்ணிவிடுவேன். காலையில் இந்த டிஃபன் செய்யணும், மதியம் இந்த லஞ்சு செய்யணும்னு. முடிஞ்ச அளவு அதுக்கு முன்னாடி என்னென்ன ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுருவேன். ஒரு சில காயெலாம் நம்ம நைட்டே கட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னும் போது இந்த கேரட் பீன்ஸு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நைட்டே கட் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு மறுநாள் காலைல ஈஸியாக இருக்கும். அப்போ உட்காந்து காயெலாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா எனக்கு டைம் ஆகிடும். அதனால் முன்னாடியே கட் பண்ணி வச்சுருவேன். முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணணும், பூண்டு உரித்து வச்சுக்கிறது, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணிவிடுவேன். ஒரு வழியாக வெற்றிகரமாக நாலு மணிக்கு எழுந்து பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாலு மணிக்கு எழுந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு எழுந்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும். குளிச்சுட்டு அப்படி வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே ஃப்ரெஷ் ஆகிடுது. நிஜமாகவே அந்த மாதிரி நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா அப்படியே வேலை செய்யும்போது அன்றைக்கி டே ஃபுல்லாகவே உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த லேட்டாக எழுந்து அந்த வேலை செய்யும்போது நமக்குமே உடம்பும் சோம்பேறித்தனமாக இருக்கும், வேலையும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியாது. ஆனால் எனக்கு இந்த மாதிரி நாலு மணிக்கு எழுந்துட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் செய்யும்போது எனக்கு ஒர்க்கும் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் டைம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது அந்த ஃபீல், ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த காலையிலே எழுந்து பொறுமையாக செய்கிறது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. ப்ளஸ் இந்த மாதிரி காலையிலேயே அந்த மாதிரி சாமி பாட்டு போட்டு விட்டு விளக்கெல்லாம் ஏற்றும் போது நமக்குமே மனசு ஒரு மாதிரி ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப பாசிட்டிவான வைபாக இருக்குது. நீங்களுமே அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாகவே ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. எனக்கு இந்த ஃபீல் ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் நான் இனிமேல் கண்டினியூஸாக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேன். என்றைக்காவது ஒரு நாள் முடியல அப்படின்னும் போது நம்ம தூங்கிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவு நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னும் போது நம்ம எழுந்து பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். கண்டினியூஸாக பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் பார்த்திங்கன்னா செவ்வாழை தான் வச்சேன். இன்னும் சாம்பிராணி ஊதுவத்தி வாசனை காலையிலேயே சூப்பராக இருக்குங்க அந்த ஃபீலு. இன்னும் அந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை அடுப்பில் வச்சு நம்ம அதில் சாம்பிராணி போடுவோம் பாருங்கள். அது போட்டால் இன்னும் வீடு ஃபுல்லாக இன்னும் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காலையில் போட முடியல. நான் எப்போவுமே ஈவினிங் செவ்வாய் வெள்ளியில் தவறாமல் போடுவேன், காலையில் போட முடியல. இனிமேல் காலையிலையும் போடணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து மார்னிங்குமே அந்த சாம்பிராணி போடணும். அந்த மாதிரி போடும்போது ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஃபைனலாக காலையில் சுப்ரபாதம் ப்ளஸ் கந்த சஷ்டி கவசத்தோடு என்னோடய பூஜை முடிஞ்சுது. ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே பூஜை வேலையை முடிச்சிட்டேன். இப்போ அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.